வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். இன்று வங்கி கணக்குகளுக்கு வரும் பணம். இலங்கையின் ஜனாதிபதியாக நாமல் வருடத்தை கூறிய அரசியல்வாதி. கஞ்சா தொடர்பான அரசாங்கத்தின் முடிவு அதிகரிக்கும் எதிர்ப்பு. ரம்புட்டான் தோட்டத்தில் இளைஞன் பாலியல் வன்புணர்வு அதிர்ச்சியை ஏற்படுத்திய சம்பவம். தூங்கா நகரமாக மாறவுள்ள கண்டி. உப்பு இறக்குமதியில் புதிய சிக்கல்கள். 1000 கொள்கலன்கள் சுங்கத்தில் தேக்கம். EPF பெறுவோருக்கு மத்திய வங்கி விசேட அறிவிப்பு. ஆஸ்விசும கொடுப்பனவுக்கு தகுதி பெற்ற பயனாளிகளின் ஆகஸ்ட் மாதத்திற்கான உதவித்தொகை பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. அதன்படி ஆஸ்வெசும கொடுப்பனவு இன்று வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என சபை தெரிவித்துள்ளது. மேலும் 14,21,745 பயனாளிகளுக்கு ஆஸ்வெசும கொடுப்பனவு தொகை விநியோகிக்கப்படவுள்ளது. ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் சம்பந்தப்பட்ட பயனாளிகள் பணத்தை பெற முடியும் என்று நலன்புரி நன்மைகள் சபை குறிப்பிட்டுள்ளது. நாமல் ராஜபக்ஷ நாட்டின் அடுத்த ஜனாதிபதியாவது சாத்தியமில்லை என ஐக்கிய தேசிய முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அறிவித்துள்ளார். இன்னும் 20-25 வருடங்களின் பின்னர் வேண்டுமானால் நாமல் ராஜபக்ஷ ஜனாதிபதியாகலாம் என்று முஜிபுர் சுட்டிக்காட்டினார். தொலைக்காட்சி நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அடுத்து வரும் 4 வருடங்களின் பின்னர் நாமல் ராஜபக்ஷ நாட்டின் ஜனாதிபதியாவது சாத்தியமற்றதாகும். அவர்களின் ஆட்சியின் போது நாட்டை வழிநடத்திய விதம் மற்றும் ஊழல் மோசடி அடாவடித்தனங்களை மக்கள் அவ்வளவு சீக்கிரம் மறந்து நாமலை ஜனாதிபதியாக தெரிவு செய்வார்கள் என நினைக்க முடியாது. பிலிப்பைன்ஸில் கொடுங்கோல் ஆட்சியை முன்னெடுத்த பெர்டினாண்ட் மார்கோஸ் மகன் மார்கோஸ் ஜூனியர் 25 ஆண்டுகளின் பின்னர் ஜனாதிபதியானார். மேலும் பங்களாதேஷ் கொடுங்கோல் ஆட்சியாளர் இர்ஷாட்டின் மகன் ஆட்சியை கைப்பற்ற முயற்சித்தார். ஆதலால் நாமலும் ஜனாதிபதியாவார். ஆனால் இன்னும் 25-30 வருடங்கள் ஆகலாம். மொட்டு கட்சி அவர்களின் கொள்கையில் இருந்து இவ்வாறான கருத்துக்களை தெரிவிக்கலாம். ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தி எங்கள் கட்சிக்கு கொள்கை இருக்கிறது. நாங்கள் அதன்படி எமது திட்டத்தை முன்னெடுத்து செல்கிறோம். பிரதான எதிர்க்கட்சி என்ற வகையில் அரசாங்கம் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்காக அழுத்தங்களை கொடுப்போம். நாடாளுமன்றத்திலும் எங்கள் கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் அரசாங்கத்தின் தவறுகளை சுட்டிக்காட்டுகின்றோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் கஞ்சா பயிரிட அனுமதிக்கும் அரசாங்கத்தின் முடிவு தொடர்பில் மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் கவலை வெளியிட்டுள்ளது. முதலீட்டு வாரியத்தின் கீழ் இலங்கையின் 7 வெளிநாட்டு முதலீட்டாளர்களை கஞ்சா பயிரிட அரசாங்கம் அனுமதித்துள்ளது. பாதுகாப்பு நடவடிக்கைகள் நடைமுறையில் உள்ள நிலையில் குறித்த அனுமதி முற்றுமுழுதாக ஏற்றுமதி நோக்கங்களுக்கானவை என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. கஞ்சா செடியின் அனைத்து பகுதிகளையும் பயன்படுத்துவதன் மூலம் பொருளாதார நன்மைகளை உருவாக்குவதே இதன் நோக்கம் என்று இதன்போது விளக்கமளிக்கப்பட்டது. இந்நிலையில் இலங்கை மருத்துவ சங்கம், மனநல மருத்துவர்கள் கல்லூரி, சமூக மருத்துவர்கள் கல்லூரி மற்றும் பொதுமக்களின் கடுமையான எதிர்ப்பை தொடர்ந்து இதேபோன்ற ஒரு திட்டம் முன்னதாக கைவிடப்பட்டதை மது மற்றும் போதைப்பொருள் தகவல் மையம் நிர்வாக இயக்குநர் சம்பத் டி சேரம் நினைவு கூர்ந்துள்ளார். எதிர்க்கட்சியில் இருந்தபோது இந்த திட்டத்தை எதிர்த்த தற்போதைய முதலீட்டு ஊக்குவிப்பு துணை அமைச்சர் இப்போது தனது முடிவை மாற்றியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மொனராகலை போலீஸ் பிரிவில் 28 வயது இளைஞனை 26 வயதுடைய இளைஞன் கடுமையாக பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நன்னபுரவ அரது அரடு மடில்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை ஜூலை 10ஆம் திகதிக்கும் 14ஆம் திகதிக்கும் இடையில் கோட்டபோவா பகுதியில் இடம்பெற்ற பெரகராவை பார்ப்பதற்கு 28 வயதான இளைஞன் சென்று கொண்டிருந்த போது வீட்டிற்கு அருகிலுள்ள வர்த்தக நிலையத்தில் வைத்து 26 வயதான ஒருவரை சந்தித்துள்ளார். 26 வயதுடைய இளைஞனும் பெரகரா பார்வையிடுவதற்காக செல்வதாக கூறியுள்ளார். இதனையடுத்து அந்த 26 வயதுடைய இளைஞனின் மோட்டார் சைக்கிளில் இருவரும் ஏறிச் சென்றுள்ளனர். பெரகரா நிறைவடைந்து இரவு 11 மணியளவில் இருவரும் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது ரம்புட்டான் தோட்டத்திற்கு அழைத்து சென்று மரண அச்சுறுத்தல் விடுத்து 28 வயதுடைய இளைஞனை 26 வயதுடைய இளைஞன் கடுமையான பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியுள்ளார். வன்புணர்வுக்கு உட்படுத்தியதன் பின்னர் பாதிக்கப்பட்ட இளைஞனை மோட்டார் சைக்கிளில் ஏற்றிக்கொண்டு வர்த்தக நிலையத்திற்கு அருகில் வந்ததும் இளைஞனை இறக்கிவிட்டுவிட்டு மரண அச்சுறுத்தல் விடுத்துள்ளார். பாதிக்கப்பட்டவர் தனது நண்பரிடம் தனக்கு நேர்ந்தது குறித்து தெரிவித்துள்ளதை அடுத்து போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டது. சம்பவத்தை அடுத்து 26 வயதான இளைஞன் கைது செய்யப்பட்டு பிபிலை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட இளைஞன் மொனராகலை மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2024ஆம் ஆண்டின் இரண்டாம் பாதிக்கான ஊழியர் சேமலாப நிதி பெறும் உறுப்பினர்களின் கணக்குகளின் அறிக்கைகள் உரிய நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி உறுப்பினர்கள் தங்கள் புதுப்பிக்கப்பட்ட கணக்கு அறிக்கைகளை தங்கள் நிறுவனங்களின் நிர்வாக அதிகாரிகளிடம் இருந்து பெற்றுக் கொள்ளுமாறு மத்திய வங்கி கோரியுள்ளது. இதேவேளை கணக்கு அறிக்கையில் வரவு வைக்கப்பட்டுள்ள உறுப்பினர்களின் பெயர்கள், தேசிய அடையாள அட்டை எண்கள் மற்றும் பங்களிப்புகள் குறித்து ஏதேனும் முறைப்பாடுகள் இருந்தால் அவற்றை 0112206690 என்ற தொலைபேசி எண்ணுக்கு அழைத்து தெரிவிக்கலாம் என்று மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. நாட்டிற்கு வந்த சுமார் 1000 உப்பு கொள்கலன்கள் இலங்கை சுங்கத்தில் தேங்கியுள்ளதாக இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதில் 400 கொள்கலன்கள் காலக்கெடு முடிந்த பிறகு வந்தவை எனவும் மீதமுள்ள 600 கொள்கலன்கள் இலங்கை தர நிர்ணய நிறுவனத்தின் ஒப்புதல் தாமதத்தால் தேங்கியுள்ளதாகவும் இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த 400 கொள்கலன்களுக்கு அரசாங்கம் எவ்வித நிவாரணமும் வழங்கவில்லை எனவும் இவை மீண்டும் ஏற்றுமதி செய்யப்படும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். சந்தையில் தற்போது போதுமான உப்பு இருப்பு இருப்பதால் நிவாரணம் எதிர்பார்க்கவில்லை எனவும் மறு ஏற்றுமதிக்கு ஆட்சேபனை இல்லை எனவும் இறக்குமதியாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த 400 கொள்கலன்கள் உள்ள 10,000 மெட்ரிக் டன் உப்பு சுமார் 1 மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புடையவை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி நகரத்தை 24 மணி நேரமும் செயற்படும் சுற்றுலா நகரமாக மாற்றும் நோக்கில் இம்மாதம் 16 மற்றும் 17 திகதிகளில் சிறப்பு திட்டம் ஒன்று நடைபெறவுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் கண்டி நகரின் முக்கிய ஹோட்டல்கள், உணவகங்கள், வணிக வளாகங்கள் மற்றும் கலாச்சார மையங்களில் இசை நிகழ்ச்சிகள், கலை கண்காட்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டி போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. முக்கியமாக இரவு நேரத்தில் சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய வகையில் இரவு சந்தைகள், தெரு உணவு விழாக்கள், பாரம்பரிய இசை மற்றும் நடன நிகழ்ச்சிகள் போன்ற நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முயற்சி கண்டியின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதோடு உள்ளூர் வணிக மற்றும் வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.